பிஜேபியோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது நான் எப்படி இப்படிலாம் நான் வியாக்கியானம் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு பத்திரிகையாளர்களா நாமளே. அப்ப மக்கள் என்ன மாதிரி லட்சணத்துல புரிஞ்சுப்பாங்க? ஒரு சாதாரண பொதுஜனம் ஏன் அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை சொல்ல மாட்டேங்க? இவர் சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மறைமுகமாக கூட அப்படின்னா நான் அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கிறேன், அதில் பிஜேபி இருக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் கூட்டு அவர்களோடு இல்லைன்னு ஒரு வியாக்கியானம் பேசிட்டு சில காலத்துல வச்சதெல்லாம் உண்டு. தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா ஒரு மெகா கூட்டணி அமைச்சார். தொண்ணூத்தி ஆறுல சிறைக்கு போயிட்டு வந்து தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்றத்துல முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அப்பதான் ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு பிக்சரோட அவர் அழைச்சிட்டு வர்றார். ஒரு பிம்பத்தை காமிச்சு வாஜ்பாய்ங்கிற பேரை பிஜேபின்னு ஒரு கட்சியை கொண்டு வந்து என் தலைமையில நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொன்ன போது அந்த அணிக்கு தலைமை வகித்து எல்லா கட்சிகளையும் ஒரு தொண்ணூத்தி ஆறில் ஜெயலலிதாவை எவரெல்லாம் வீழ்த்தணும்னு முன்வரிசை நின்னாங்களோ, சுப்பிரமணிய சாமி, வாழப்பாடி, வைகோ, ராமதாஸ் எல்லாரையும் தன் அணியில இணைச்சார். அப்போ எனக்கு நினைவு இருக்கு நல்லா, ராமதாஸ், வைகோ போன்றவர்கள்லாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்கள் கூட்டணி அதிமுகவோடு தானே தவிர மதவாத கட்சியான பிஜேபியோடு இல்லை, அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைத்தது பத்தி எங்களுக்கு கவலை இல்லைன்னு ஒரு வியாக்கியானத்தை சொன்னாங்க. அந்த மாதிரி கூட நான் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி நேற்று விஜயனுடைய பேச்சை நான் புரிஞ்சுக்கிறேன். மறைமுகமாக கூட பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டேங்கிறோடைய அர்த்தம் அதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி பார்த்தா வெளிப்படையாக இல்லைன்னாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி அதிமுகவோடும் கூட்டு இல்லை, பிஜேபியை விட்டு அவர்கள் விலகாத வரை அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் கொஞ்சம் பூடகமா சொல்லி முடிச்சிருக்கிறார்.